அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் திட்டம் System.GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக கருதுவோம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். கார்ப்பரேஷனின் அனைத்து குறிகாட்டிகளையும் இன்னும் முழுமையாக பார்க்க பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை உங்களுடன் ஒப்பிடுவோம். Bunge Global SA, டிக்கர் BG. இந்த மதிப்பாய்வு மார்ச் 29, 2025 இன் தரவுகளின் அடிப்படையில் செய்யப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் பஞ்ச் குளோபல் SA துணைப்பிரிவைச் சேர்ந்தது. கலெக்டிவ் ஃபார்ம் 74 நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு 10 இல் 6.5 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 1 புள்ளி. நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் பொதுவாக பங்குச் சந்தைக்குள் மொத்தத்தில் அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு 1.9 புள்ளிகளாக இருப்பதைக் காண்கிறோம். நிறுவனத்திற்கு 6.5 மதிப்பெண்களுக்கு எதிராக பஞ்ச் குளோபல் SA. நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் பஞ்ச் குளோபல் SA மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். கடந்த 12 மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். பஞ்ச் குளோபல் SA -23.5% என்ற இயக்கவியலை காட்டியது. 0.4% துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக. இது தெளிவாக எதையும் குறிக்கவில்லை, ஆனால் இந்த உண்மையை கவனிக்க வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் பஞ்ச் குளோபல் SA 10.24 பில்லியன் டாலர்கள் ஆகும். துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் 380 பில்லியன் டாலர் ஆகும். பஞ்ச் குளோபல் SA 2.696% பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் 9.91 பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் 189 பில்லியன் டாலர் ஆகும். பஞ்ச் குளோபல் SA 5.242% பங்கைக் கொண்டுள்ளது. பரிமாற்றம் மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு பஞ்ச் குளோபல் SA சந்தை மூலதனத்தை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் 2.696%. இருப்புநிலை மூலதனம் 5.242%. இது சந்தை மூலதனப் பங்கில் 94% அதிகமாகும்.
சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு நல்லது 1 புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் $7.132 பில்லியன் ஆகும். புத்தக மூலதனத்திற்கான கடன் நிறுவனத்தின் பங்குகளில் 72% குறிக்கிறது. நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் அளவில் முடிவு பொறுத்துக் கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதம் 9 ஆகும். 24.2 என்ற துணைப்பிரிவில் சராசரியாக இது துணைப்பிரிவை விட 63% குறைவாகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $1,137 மில்லியன். வரவிருக்கும் 12 மாதங்களில் முன்னோக்கி வருவாய் $1,181 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதையதை விட 3.8% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் 0.2. துணைப்பிரிவின் சராசரி 0.8, இது துணைப்பிரிவை விட 75% குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பை வருவாய்க்கு மதிப்பீடு செய்தல் நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் $53,100 மில்லியன். வரவிருக்கும் 12 மாதங்களில் $55,150 மில்லியன் வருவாய் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போது இருப்பதை விட 4% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விளிம்பு 2.1%, துணைப்பிரிவில் சராசரியாக 3.4%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 1.3%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு தாங்கக்கூடியது 0 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 3.837% ஆகும். இது சந்தை மூலதன பங்கில் 42% அதிகமாகும்.
மேலும் இது நிறுவனத்தின் பங்கு விலையில் உள்ள ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. Bunge Global SA மாறாக குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் மூலதனத்தின் அளவு 445,000 டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவில் 634,000 டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 29.8%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு 49.4 ஆயிரம். துணைப்பிரிவுக்கான சராசரி 26.1 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 89%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு நிறுவன ஊழியரின் வருவாய் $2,309 ஆயிரம். துணைப்பிரிவு மூலம் 766,000 டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 201%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு நிறுவன ஊழியருக்கு வருவாய் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவு சராசரியான 2.9% ஒப்பிடும்போது குறைக்கப்பட்ட பங்குகள் 3.5% ஆகும். இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் மதிப்பீடு. காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 60% அளவை காட்டுகிறது. Bunge Global SA. துணைப்பிரிவுக்கு இந்த நிலை 47%. தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவின் பத்திரங்கள் மதிப்பைக் காட்டிலும் குறைவாகவே மதிப்பிடப்படுகின்றன. Bunge Global SA. நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக $76.44 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $86.56 ஆகும். தற்போதைய மதிப்பீடு மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக 13%. ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இது அனைவருக்கும் கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. பத்திரங்களின் பகுப்பாய்வு அடிப்படையில் Bunge Global SA. தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. ஒரு பங்குக்கு $76.43 விலையில் அதிகரிப்பு ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது.
நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு மாதிரியின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீட்டு லாபம் 82.14 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 70.72 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஏப்ரல் 28, 2025 அன்று அமர்வின் முடிவில் ஆர்டர் சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது. அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் AFRI இருப்பு விற்பனை ஆர்டராக இருக்கும். சமநிலை வர்த்தகம் குறித்து வீடியோ சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் முக்கிய அல்லது சமநிலைப்படுத்தல் எதிர்வரிசை தானாகவே சரி செய்யப்படுகிறது. இறுதி வரை பார்த்து தகவல் அமைப்பை பயன்படுத்திய அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.